அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கின்றான். அல்லாஹ் நமக்கு உடனே பதில் வழங்குகின்றான். பலர் ஓதி அனுபவம் அடைந்த மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இதனை ஓதினால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையின் சிறப்பை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. ஃபர்தான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அடுத்த மிகச்சிறந்த தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகை என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்ற இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், யார் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை வலிமையாக தொழுது வருகிறாரோ அல்லாஹ் அவர்களுடைய முகத்தில் பிரகாசத்தை ஏற்படுத்துகின்றான் என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம், அதிகமான மக்கள் உறக்கத்திலே இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நாம் எழுந்து அல்லாஹ்விடம் நாம் இரண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்விடம் கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் யார் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுகிறாரோ அல்லாஹ் அவர்களுடைய துஆவை மறுக்காமல் ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ் அவர்களுடைய துஆக்களுக்கு பதில் வழங்குகின்றான். என்ன துஆ? லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த துஆவை யார் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய துஆ ஒரு போதும் வீணாகாதே. அல்லாஹ் அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்கின்றான்.